om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனை நம்பி என் பாதத்தை தொட்ட உனக்காகவே உன் குறைகளையெல்லாம் களைந்து நிறைவாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரப்போறேன். யாரை தேடி நீ போனாலும் அவர்கள் மூலமாகவே நீ எதிர்பார்த்த விஷயத்தை நடத்தி முடிப்பேன். யாருடைய ரூபத்திலாவது நான் வந்து உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உனக்கான விஷயங்களை நல்லபடியாக நடத்தி முடிக்க போறேன். யாரையாவது பார்த்தவொனே உன் மனசு இலகுது, அவங்க மேல நீ அன்பு காட்டுறனா அவர்களும் அதே அளவு அன்பை உனக்கு திரும்ப கொடுக்கக்கூடியவர்களாக நல்ல மனசு உள்ளவங்களாக நான் மாற்றி அதன் மூலமாக உனக்கான நன்மைகளை செய்வேன். இப்போது கூட என் பாதத்தை தொட்ட உன் கைகளிலேயே உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். வெற்றி, தோல்வி, உடல் ஆரோக்கியம், உடல் நலக்குறைவு, வாழ்க்கை, மரணம், இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் அடுத்தவங்களை நம்பி வாழக்கூடியவர்களாக ஒரு குடும்பத்தில் ஒன்றா இருக்கக்கூடியவர்களாகத்தானே நான் படைச்சிருக்கேன். ஒரு குடும்பம்னா அதில் உள்ளவங்களுக்கு இடையில சண்டை சச்சரவு, சிரிப்பு, மகிழ்ச்சி, துக்கம், சந்தோஷம் எல்லாமே மாறி மாறி வரத்தான் செய்யும். நீ தான் எல்லாத்தையும் கடந்து குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைச்சிக்க முயற்சி செய்யணும். இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதையுமே அளவுக்கு அதிகமாக விரும்புவதோ வெறுப்பதோ வேண்டாம். விருப்பங்கள் கூட அளவாக இருக்கட்டும். ஏன்னா நீ விரும்புனது நாளைக்கு உன்னை விட்டு விலகி போகும்போது நீ வருத்தப்படக்கூடாதல்லவா? அதே போல வெறுப்புகள் கூட அளவாக இருக்கட்டும். நீ வெறுத்தது நாளைக்கு உன்னை தேடி வந்து நீ அது கூடவே இருக்க வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். நீ வெறுத்த மனிதர்களிடம் நீ பழக நேரிடும் போது அது அளவோடு இருந்துச்சுன்னா உனக்கு அது சங்கடமாக இருக்காதல்லவா? எப்போதும் பணத்தை மட்டுமே பெருசா நினைக்காத. இங்கு பாசமும் பொறுமையும் கூட மிகவும் அவசியம். ஏன்னா பாசம் இருந்துச்சுன்னா அந்த அன்பின் மூலமாக நீ யாரை வேணுமானும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதே போல பொறுமையும் எல்லா இடங்களிலும் நீ இருக்கணும் என் செல்வமே. பணம் கூட சில விஷயங்களுக்காக மட்டும்தான் தேவைப்படுது. ஆனா பொறுமை எல்லா விஷயங்களிலும் எல்லா இடங்களிலும் தேவைப்படுது. உன் வாழ்க்கையில நீ என்னை நம்பி எந்த முடிவை எடுத்தாலும் அதை நல்லபடியாக நான் முடிச்சு கொடுப்பேன். உன் மனசுல என் மேல நம்பிக்கை இருக்குது தானே? கண்டிப்பா உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் நான் சிறப்பா நடத்தி முடிப்பேன். உன்னுடைய செயல்கள் எப்போதும் யாரையும் காயப்படுத்தாத அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கிற வகையில இருக்கட்டும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சிறப்பா நடத்தி முடிக்கிறேன். நீ குழப்பத்திலும் துயரத்திலும் இருந்தாலும் அத்தனையையும் விலக்கி வச்சு உனக்கான வலிமையை நான் கொடுப்பேன். மனசுடைஞ்சு சோர்ந்து போய் இருக்கிற உன்னை எழுப்பி நிற்க வச்சு உனக்கான நிம்மதியையும் தைரியத்தையும் நான் கொடுத்து உன் வாழ்க்கைக்கான விஷயங்கள்ல நீ வெற்றி பெறும்படி செய்ய போறேன்.
இதுவரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ எல்லாத்தையும் மறந்துடு. இப்போது நீ போகும் பாதையில் எந்த தடையும் இல்லாமல் நீ நல்லபடியா வெற்றிகரமா வாழ்க்கையை வாழும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்ல விஷயங்களை செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ என்கிட்ட கேட்ட சில விஷயங்களுக்கு உனக்கு பதில் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனாலும் நீ பொறுமையாக காத்திருந்த. என்னைக்காவது ஒரு நாள் என் அப்பன் murugan என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துருவார்னு காத்துக்கிட்டு இருந்த உனக்காகவே என் அருளை அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். நீ நினைச்சதை விட இனி எல்லாமே அழகாக சிறப்பாக உன் வாழ்க்கையில நடக்கும் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இப்போது அழகான பதிலை அற்புதமான வாழ்க்கையாக கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையை இருட்டாக இருக்கேன்னு புலம்பினாயல்லவா? இப்போது நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு ஒளிகாட்ட வழிகாட்ட நான் வந்துட்டேன். நீ என்னை மட்டும் நம்பி நடந்து போனாலே போதும். உனக்கு துணையாக நீ செய்கிற காரியங்களிலெல்லாம் உதவியாக உறுதுணையாக நான் இருந்து நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் கொடுத்துருவேன். இப்போது என்னை நம்பி என் பாதத்தை தொட்ட உனக்கு கண்டிப்பா எல்லா வகையிலும் வெற்றி கிடைச்சே தீரும். இப்போதைக்கு நீ தனியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே தான் இருக்கேன்றதை மறந்துடாத. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையே நல்லபடியாக மாறிவிடும். நான் உனக்குள் கலந்திருக்கும் போது நீ எதற்காகவும் கவலைப்படாத. மனசை குழப்பிக்கிட்டு கண்டதை யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் அன்புக்கு கட்டுப்பட்ட இந்த murugan நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் நிச்சயமா நடத்தி கொடுப்பேன். நீ சஷ்டி விரதம் இருந்து கேட்டாலும் இருக்க முடியாத சூழ்நிலை வந்தாலும் கூட எப்படி ஆனாலும் உனக்கான விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுக்க தான் போறேன். உன் தேவைகளையும் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் பிரார்த்தனைகளையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை தூக்கி விடுறதுக்கும் உன்னை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைமையில வாழ வைக்கிறதுக்கும் உனக்கு சொத்து சுகமோ அல்லது உனக்காக செய்யக்கூடிய நல்ல உறவுகளோ இல்லையேன்னு நீ கவலைப்படாத. நீயே உனக்கான வாழ்க்கையை மிக பெருசாக உருவாக்கி கொள்ளப் போகிறாய். அதற்காக தான் இத்தனை நாட்கள் நீ சோதனையை அனுபவிக்க வேண்டி இருந்தது என் செல்வமே. இப்போது உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு. இனி எல்லாமே உனக்கு தொட்டதெல்லாம் தொடங்குவதாகவும் எல்லாமே பொன்னாக மாறும்படியும் நடக்கப் போகுது. எந்த வருத்தமும் உனக்கு வேண்டாமல் எல்லாவற்றையும் நல்லா நல்லபடியா செஞ்சு தரப்போறேன். உன் அன்புக்கு கட்டுப்பட்ட இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். பாவம் செஞ்சுட்டு பாட்டு பாடி இந்த முருகனை நம்பினால் வணங்கினால் விரதம் இருந்தா நான் உடனே நல்லதை செஞ்சிருவேனா என்ன?
ஊரை வேணா நீ ஏமாத்தலாமே தவிர இந்த முருகனை யாரும் ஏமாற்ற முடியாது. அன்பா பாசமா உன்கிட்ட இருக்கிறது போல நடிச்சு வேஷம் போடுற மனிதர்கள் அதற்குரிய விலையை கொடுத்து தான் ஆகணும். அதாவது அவங்க செஞ்ச தப்புக்கும் பாவத்துக்கும் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னை யாராலும் ஏமாற்ற முடியாது. நான் எல்லாருடைய மனசுக்குள்ள இருந்தும் எல்லார் நினைக்கிறதையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீயும் தயங்காம உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை சந்தோஷமாக செய்ய தொடங்கு. சூர சம்ஹாரம் வருவதற்குள்ளாகவே நீ நினைச்ச விஷயங்கள் அனைத்தையும் நான் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். என்னை வணங்கி வேண்டி வாழ்ந்து வரும் உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் நீ மகிழ்ச்சியோடு வாழும்படியும் நான் செய்ய போறேன். உன் கோரிக்கைகள் அத்தனையையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன்னுடைய வேண்டுதலும் விரதமும் நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபமும் ஒருபோதும் வீண் போகாது. நீ எப்போதும் சுயநலமா எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாருக்கும் நம்ம ஏதாவது நன்மை செய்யணும்னு ஆழமாக யோசிக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ சில விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க. சில நிகழ்வுகள் நடக்கும்போது அதை பற்றி ரொம்ப யோசிக்காத. அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தனை செய். உன்னை குழப்பும் விஷயங்களையும் உன்னை கவலைக்கு உள்ளாக்கும் விஷயங்களையும் என் பொறுப்புல விட்டுடு. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக தர நான் தயாராயிட்டேன். கூடிய சீக்கிரம் நீ வெற்றி பெறுவதற்கான காலம் நெருங்கி வந்துருச்சு. இனிமே நீ தெரிஞ்சும் தெரியாமலும் கூட எந்த தவறும் செய்யக்கூடாது. நீ கேட்டதை விட அழகான வாழ்க்கையை பல மடங்கு பெருசாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. என் அருளால் உன் பாவங்கள் தீர்ந்து உன் மனசு சுத்தமாகி உன் பக்திக்கு ஏற்றாற்போல வலிமை அதிகரிக்கும். இத்தனை நாளா உனக்கு இருந்த தடைகளும் உனக்கு மற்றவங்க இட்ட சாபங்களும் நீங்கி உன் வாழ்க்கை முன்னேற போகுது. அது மட்டும் அல்லாம உன் உடம்பையும் மனசையும் சுத்தப்படுத்தி உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. என் பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்கு நோய் நொடிகள் எல்லாம் குறைஞ்சு உன் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக வாழுவீங்க. உனக்கு தேவையான மன அமைதியையும் குடும்ப ஒற்றுமையையும் குடும்ப மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பேன். எப்போதும் மனசுல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் சாந்தியும் நிரம்பி வழியும்படி உன்னுடைய தொழில், கல்வி, வியாபாரம் எல்லாத்திலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இங்கு எவராலும் உன்னை தடுக்க முடியாது. நீ எப்போதும் வலிமையோட இரு. துணிஞ்சு நின்னா இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். என்ன மனசுல நினச்சிக்கிட்டு நீ முதலடியை எடுத்து வச்சினா போதும், ஒளிமயமான எதிர்காலம் தானாக உன்னை தேடி வரும். இந்த திருச்செந்தூர் murugan ஐ நம்பி வணங்கிய உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் விரதத்தை நான் அப்படியே முழுசா ஏத்துக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கூடிய சீக்கிரமே எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுத்து நீ எனக்கு நன்றி சொல்வதற்காக திருச்செந்தூர் நோக்கி வரும்படி நான் செய்வேன் என் செல்வமே. நீயே சற்றும் எதிர்பாராத விதமாக உனக்கு பண வரவு உண்டாகும். லட்சக்கணக்கில் நீ சொத்து சேர்ப்ப. உன் விடாமுயற்சிக்கு எப்போதும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ நேர்மறையாக யோசிக்க யோசிக்க எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை அழகா மாற்ற போறேன். உன் குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சண்டைகளையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நீ எல்லாரும் ஒத்துமையா மன அமைதியோட மகிழ்ச்சியோட குதூகலமா குடும்பமா கொண்டாடி வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்வமே. யார் உன்னை விட்டு விலகி போனாலும் நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. நல்லவங்களையும் நல்லவற்றையும் உன்னை நோக்கி நான் கொண்டு வரேன். உன் மனசை புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாரும் உன்னை தேடி வரும் அளவுக்கு நான் நல்லதை செய்ய போறேன். இனிமே நீ தவறு எதுவும் செய்யாம மனசுல கவலையும் பயமும் இல்லாம தைரியமா உன்னுடைய முயற்சிகளை செய்யி. என்ன குறை இருந்தாலும், நீ செய்யும் வேலைகளில் தவறு இருந்தாலும் தப்பு இருந்தாலும் அதை நான் சரி செய்கிறேன். நீ எதை நினைச்சும் பயந்துக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருக்காம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. கண்டிப்பா உன் விரதமும் வெற்றி பெறும். உன் வாழ்க்கையிலையும் நீ வெற்றி பெறுவாய். அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது நீ கந்த சஷ்டி கவசத்தை படிச்சினா அதன் மூலமாக உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். நீ என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டியோ அதை அழகாக உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னை ஆனந்தமாக வாழ வைப்பேன். தப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் தண்டனை உடனே கிடைக்கணும்னு மனிதர்கள் தான் எதிர்பார்ப்பீங்க. ஆனா காலமும் கடவுளும் அவசரப்படுவதில்லை. யார் அதிகமா ஆட்டம் போட்டாலும் ஆணவத்தோடு ஆடினாலும் ஆடுறவங்களை ஆட விட்டு ரொம்ப அவங்க வெற்றியின் உச்சத்தை தொட்டு தலைகீழ் தெரியாம ஆடும்போது சட்டுன்னு அவங்க ஆட்டத்தை நான் முடிச்சு வச்சிருவேன். என்னை நம்பும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாக.